அன்பர்களே, அன்பான வணக்கங்கள். இறந்தவருடைய ஆன்மா கூறிய வருத்தமான செய்திகள் பலவற்றை நாம் பார்க்க போகிறோம். ஒருவர் இறக்கின்ற தருவாயில் தன்னுடைய மனதில் இருக்கின்ற வருத்தங்களை எல்லாம் மற்ற ஒருவரிடம் எடுத்து கூறி அந்த வருத்தங்களை பட்டியலிட்டு என்னுடைய சமாதியிலே பொறித்து வைக்குமாறு வேண்டுகோள் விடுத்து இறந்து போயிருக்கிறார். அப்படி என்ன அவர் இறக்கும் தருவாயில் அவருடைய மனதில் இருக்கின்ற வருத்தங்கள் என்னவாக இருக்கும்? அப்படி எதை தான் அவர் சமாதியில செதுக்கி வைக்க சொன்னார்? பின்னாடி இந்த சமாதியை பார்த்து படிக்கின்ற மக்கள் ஒரு சிலராவது திருந்தினால், நான் கூறிய வருத்தமான செய்திகளை கேட்டு மாறினால் என் ஆன்மா சாந்தி அடையும் என்று கூறியிருக்கிறார். அப்படி என்ன அவர் வருத்தமான செய்திகளை அவருடைய சமாதியில எழுதி வைத்திருக்கிறார் என்று பார்த்தால், முதல் செய்தி, நாம் எங்கிருந்து வந்தோம்? இறைவனிடமிருந்து வந்தோம் அல்லவா? இறைவன் தானே நம்மை படைத்தார். நீங்க கேட்கலாம், எங்க அப்பா அம்மா தானே என்ன படைச்சாங்க, உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்கலாம். அப்பா அம்மா உருவத்தை தந்தார்கள், உயிரை தந்தது யார்? இறைவன் தானே. அப்போ இறைவன் நமக்கு உயிரை தந்தானே, அவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான்? உருவத்தோடு இருக்கிறானா, உருவம் இல்லாது இருக்கிறானா? என்னுடைய காரணத்திற்கு காரியமான அவனை நான் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? அவன் தானே எனக்கு பிறப்பை தந்தான், வாழ்நாளை தந்தான், ஆயுளை தந்தான். அப்ப அந்த பிறப்பு, வாழ்நாள், ஆயுள் எதற்காக அவன் தந்திருப்பான்? அவனை தெரிந்து கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக, உணர்ந்து கொள்வதற்காக தானே தந்தான். ஆனால் நான் என்னுடைய வாழ்நாளிலே அவனை அறிந்து கொள்ளவோ, புரிந்து கொள்ளவோ, தெரிந்து கொள்ளவோ, உணர்ந்து கொள்ள கூட நான் முயற்சி எடுக்கவில்லையே.
அவன் தந்த இந்த வாழ்க்கை வீணாக போய்விட்டதே. நான் என்னுடைய வாழ்க்கையை, ஆயுளை வீணாக, ஒரு பிறவியையே வீணாக்கி விட்டேன். இதை படிக்கின்ற, இந்த வாசகத்தை படிக்கின்ற மக்களே, நீங்களாவது திருந்துங்கள். நீங்களாவது இப்போதாவது உங்களை உருவாக்கிய உயிர் தந்த கடவுள் என்பவன் யார், எங்கே இருக்கிறான், அவனுடைய சக்தி என்ன, மகத்துவம் என்ன, மதிப்பு என்ன, அவன் உருவத்தில் இருக்கிறானா, உருவம் இல்லாது இருக்கிறானா, அவனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இப்போதாவது உங்களுடைய மீதி உள்ள நாட்களை அதற்காக பயன்படுத்துங்கள். நான் தான் வீணாக போய்விட்டேன் என்று முதல் வாசகத்தின் மூலமாக தெரிவிக்கிறார். சரி, இரண்டாவது வாசகம் என்னன்னா, சரி, அந்த இறைவனை கண்டுகொள்வதற்கு, உணர்ந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு, அவனோடு பழகுவதற்கு எனக்கு அருமையான வாய்ப்புகள் இருந்தது, அருமையான வழிமுறைகள் இருந்தது, அருமையான கல்வி இருந்தது. ஆனால் நான் எதை படிக்க வேண்டுமோ, எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ, எதை பயிற்சி செய்ய வேண்டுமோ அந்த கல்வியை கற்காமலே என்னுடைய வாழ்நாளை வீணாக்கி விட்டேன். படிக்க வேண்டிய முக்கியமான கல்வி அக்கல்வி, அந்த வாழ்வியல் கல்வி, ஆன்மீக கல்வி, அதையல்லவா நான் மெய்யறிவு கல்வி, மெய்ஞான கல்வியை நான் படித்திருக்க வேண்டும். பிறப்பு என்பது அற்புதமானது அல்லவா? நான் அதையெல்லாம் படிக்காமல் கேளிக்கைகளையும் விளையாட்டுகளிலும் புலன்கள் இழுத்து சென்ற வழியிலே, மனம் போன வழியிலே, மனம் இழுத்து சென்ற வழியிலே என்னுடைய ஆயுளை, பிறப்பை வீணாக்கி விட்டேனே. இதை இரண்டாவது வாசகத்தை படிக்கின்ற மக்களே, நீங்களாவது இப்போதாவது எந்த கல்வியை கற்க வேண்டுமோ அந்த கல்வியை கற்பதற்கு இனி இருக்கின்ற நாளையாவது பயன்படுத்துங்கள். மெய்யறி கல்வியை, மெய்ஞான கல்வியை, உண்மையான கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு பிறவிக்கப்பால் பிறவிக்கப்பால் உங்களை உயர்த்தி செல்லும், இறைவனிடம் எடுத்து போய் சேர்க்கும். இதை நான் தான் வீணாக்கி விட்டேன். அந்த விரக்தியில் வேதனையில் உங்களுக்காவது கூறுகிறேன், நீங்களாவது பயன்படுத்துங்கள். என்னை போல சமாதியில் வந்து எதற்கும் பயன்படாத இந்த சடலத்தை, உடலை உறங்க விடாதீர்கள் என்று இரண்டாவது வாசகம் கூறுகிறது. மூன்றாவது வாசகம் என்ன கூறுகிறது?
இந்த அற்புதமான இந்த பிறப்பு, இதற்கு ஒரு நோக்கம், ஒரு லட்சியம், குறிக்கோள் இருக்க வேண்டும் அல்லவா? மனித பிறப்பினுடைய நோக்கம், லட்சியம், குறிக்கோள் என்ன? மீண்டும் மனித பிறப்பு வராது இருப்பதற்காக நாம் பிறப்பில்லாத ஒரு நிலையை அடைய வேண்டும் அல்லவா? நாம் இறைவனிடம் இருந்து வந்தோம், மறுபடியும் இறைவனிடம் போய் சேர வேண்டும் அல்லவா? அப்ப அந்த சேர்வதற்கு என்ன வழி? அதை தான் விடுதலை, மோட்சம், வீடு பேறு, சிவகதி, சிவநிலை, நிர்வாணம் என்று பல பெயர் வைத்து அழைத்தார்கள் இல்லையா? நான் சிவகதி அடைந்து விட்டேன் என்று சொல்வதெல்லாம் பொய். சிவபதவி அடைந்து விட்டேன் என்று சொல்வது பொய். நான் ஆண்டவனுக்குள் ஐக்கியமாகிவிட்டேன் என்று சொல்வது பொய். அதற்கு சரியான வழிமுறையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் அல்லவா? இப்பிறப்பிலேயே அதற்குண்டான வழியை கண்டுபிடித்து பிறப்பில்லாத நிலையை அடைந்திருக்க வேண்டும் அல்லவா? நான் தான் என் வாழ்நாளை வீணாக்கி விட்டேன், எதற்கும் உபயோகமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டேன். இனி எனக்கு இந்த வாழ்நாள் திரும்பி வராது. இப்போது உயிர் போகின்ற நேரத்தில் வருத்தப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், கவலைப்படுகிறேன். என்னுடைய வருத்தமும் வேதனையும் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தர வேண்டும் என்பதற்காக தான் இந்த மூன்றாவது வாசகத்தை நான் எழுதி வைக்கிறேன். சரி, நாலாவது. சரி, அந்த மோட்சம், விடுதலை, வீடு பேறு அடைவதற்கு எது தடையாக இருக்கிறது? இறைவனிடம் நாம் போய் சென்று சேர்வதற்கு எது தடையாக இருக்கிறது? கர்மா என்ற ஒன்று தடையாக இருக்கிறது. இந்த கர்மாக்கள், வாசனைகள், சமஸ்காரங்கள், பதிவுகள் என்று சொல்லக்கூடிய அவைதான் நமக்கு தடையாக இருக்கிறது. அந்த அழுக்கு மூட்டையை சுமந்து கொண்டு போனால் நம்மால் போக முடியாது. அப்ப வாழும்போது அந்த கர்மாவை நாம் கரைத்துக் கொள்ள வேண்டும், சமஸ்காரங்களை அழித்துக் கொள்ள வேண்டும். எப்போது கர்மாக்கள் இல்லாத நிலை வருகிறதோ அப்போது இறைவனிடம் நாம் போய் சேர்வோம். அந்த கர்மாக்களை அழித்துக் கொள்வதற்குண்டான அற்புதமான ஒரு வழி தியானம் என்று உலகளவில் எல்லோரும் சொல்கிறார்கள். நான் அதை கற்காது விட்டுவிட்டேனே, என்னுடைய கர்மாவை இப்போது மூட்டையாக நான் சுமந்து செல்கிறேனே. நீங்களாவது வாழும்போது அந்த கர்மாவை கரைத்துக் கொள்ளுங்கள், அதற்குண்டான வழியை தேடுங்கள். நல்ல ஒரு குருமாரை கண்டுபிடித்து தியானம் கற்று கர்மாவை கழியுங்கள். அப்போது உங்களுக்கும் ஒரு நல்ல அற்புதமான மோட்சம், விடுதலை, வீடு பேறு கிடைக்கும் என்று நாலாவது வாசகத்தை எழுதி வைக்கிறார். இப்படி தான் எதையெல்லாம் அனுபவிக்க முடியாமல் போய்விட்டதோ, கற்க முடியாமல் போய்விட்டதோ, என்னுடைய வாழ்க்கை வீணாக போய்விட்டதோ? ஆனால் உங்களுடைய வாழ்க்கை, உலக மக்களுடைய வாழ்க்கை வீணாக போகக்கூடாது என்று கடைசி நேரத்தில் கூட உலக மக்களின் மீது அவர் ஒரு அக்கறையோடு இருக்கிறார். அடுத்த ஐந்தாவது வாசகம் என்ன சொல்றாருன்னா, இறைவனிடமிருந்து வந்த நம்ம இறைவன் கிட்ட இருக்கிற குணநலன்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்திருக்கணும் இல்லையா? அன்பு இருக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும், பரிவு இருக்க வேண்டும், தயவு இருக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும், உதவி செய்கிற குணம் இருக்க வேண்டும், எல்லா உயிரினங்களின் மீது கருணை வைக்கின்ற குணம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த குணங்கள் எல்லாம் என்னிடையே இருந்தது. ஆனா அந்த குணங்களை எல்லாம் என்னால் வெளியே கொண்டு வந்து அதை செயல்படுத்த முடியாமலே போய்விட்டது. அப்போ இறைவனுடைய தெய்வீக குணங்கள், தன்மைகள் ஒவ்வொரு மனிதனும் இருக்கிறது. அதை வெளிக்கொண்டு வந்து அதை உபயோகப்படுத்த முடியாமலேயே நான் இறந்தது போல பல கோடி பேர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். நீங்களாவது உங்களிடையே இருக்கின்ற அந்த குணங்களை வெளிக்கொண்டு வந்து நீங்கள் பயன்படுத்துங்கள். அன்போடு இருங்கள், இரக்கமோடு இருங்கள், பாசத்தோடு இருங்கள் என்று ஐந்தாவது வாசகத்தை எழுதி வைக்கிறார். முத்தான இந்த அஞ்சு வாசகத்தில் எவ்வளவோ கருத்துக்கள் அடங்கியிருக்கிறது. அது அவருடைய சமாதியின் மேலே கல்லில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உலக மக்களே, இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள். என்னை போல் வீணாக வாழ்க்கையை அழித்துக் கொள்ளாதீர்கள். நான் பட்ட வேதனையை நீங்கள் படாதீர்கள் என்று அந்த ஆன்மா தன்னுடைய வருத்தங்களை, வேதனைகளை ஒருவரிடம் சொல்லி அவர் இறந்தவுடன் இந்த ஆன்மாவினுடைய ஆசைகள் என்று மேலே எழுதி இந்த வாசகங்களை கல்வெட்டில் வைத்திருக்கிறார்கள். பல பேர் அந்த கல்வெட்டை படிக்கிறார்கள். எத்தனை பேர் அந்த கல்வெட்டு இறந்து போகின்ற நேரத்தில் ஞானோதயம் வந்த மனிதனுக்கு நாம் இருக்கும் போதே வரக்கூடாது என்று எத்தனை பேர் விழித்துக் கொள்வார்களோ தெரியவில்லை. அதையும் சொல்கிறார், யாராவது ஒருவர் விழித்துக் கொண்டால் கூட என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்று. ஆக மக்கள் இறந்து போகிறவர்களுக்கு கடைசியில் இருக்கின்ற வருத்தங்கள் என்ன என்பதை புரிந்து கொண்டு இனி இருக்கின்ற நம்முடைய வாழ்நாளை சரியான முறையில் வாழ்ந்து இறைவனோடு சென்று சேருவோம் இல்லையா? சந்தோஷம்.